அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பொது அறிவில் புற்றுநோய். புற்றுநோய் இங்கிலீஷில் ஆன்காலஜி அப்படிம்பாங்க. அப்போ புற்றுநோயை பற்றி படிக்கும் அறிவியலின் பெயர் ஆன்காலஜி. பத்தாம் வகுப்பு அறிவியல் பாடப்புத்தகத்தில் இருக்குது. புற்றுநோயினால் ஆண்டுதோறும் நாலு மில்லியன் மக்கள் உலகத்தில் இறக்கின்றனர். உலக புற்றுநோய் எதிர்ப்பு தினம் பிப்ரவரி நாலு. புற்றுநோயோட வகைகள் வந்து பார்த்திங்கன்னா கார்சினோமா, சார்கோமா, லுக்கேமியா, லிம்போமா. இதுதான் அதுக்கான வகைகள். இதிலிருந்து தான் இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. எபித்தீலிய செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர். அதாவது வேற ஒன்றும் இல்லை, திசுக்களின் புறணியிலிருந்து, புறணி அதாவது வெளிப்பகுதி, அதிலிருந்து உருவாகக்கூடிய புற்றுநோய்க்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதான் எபித்தீலிய செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர். Answer carcinoma. Answer என்னது? கார்சினோமா. இந்த கார்சினோமா புற்றுநோய் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நுரையீரல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய், இதெல்லாம் எதில் வரும் அப்படின்னா கார்சினோமாவில் வரும். திசுக்களின் புறணியிலிருந்து உருவாகும் புற்றுநோய் வகை தான் இந்த கார்சினோமா. எடுத்துக்காட்டுக்கான புற்றுநோய்கள் நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய். இதுதான் எபித்தீலிய செல்லிலிருந்து உருவாவதற்கு கார்சினோமா என்ற பெயர். அடுத்து பாருங்களேன், லூக்கேமியான் இருக்கா. இது என்ன அப்படின்னா இரத்த வெள்ளை அணுக்களில் உருவாகும் ஒரு புற்றுநோய் தான் லூக்கேமியா. வெள்ளை அணுக்களில் ஏற்படும் புற்றுநோய் தான் இந்த லூக்கேமியா. சார்கோமா அப்படின்னு இருக்கு பாருங்கள். இது என்னன்னா இணைப்பு திசுக்களில் ஏற்படும் புற்றுநோய் தான் சார்கோமா. இணைப்பு திசு எது எது மனித உடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு, சதை, கொழுப்பு. அப்படி இணைப்பு திசுக்களில் ஏற்படும் புற்றுநோய் தான் சார்கோமா. இது மூணுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்விகள் நீங்கள் எந்த எக்ஸாம்ஸ்க்கு போனாலும் கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எபித்தீலிய செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு கார்சினோமா என்று பெயர். இணைப்பு திசுக்களில் ஏற்படும் புற்றுநோய்க்கு சார்கோமியா என்று பெயர். எடுத்துக்காட்டு எலும்பு, தசை, கொழுப்பு இவற்றில் ஏற்படும் புற்றுநோய்க்கு தான் சார்கோமா என்று பெயர். வெள்ளை அணுக்கள் குறைவதால் ஏற்படும் புற்றுநோய்க்கு லூக்கோமியா என்று பெயர். இதான் மொதல் புற்றுநோய் பற்றி இருக்கக்கூடிய கேள்விகள். புற்றுநோய் பற்றிய அறிவியல் படிப்பின் பெயர் ஆன்காலஜி. ஞாபகம் வச்சுக்கோங்க, லத்தீன் மொழி சொல்லு, அதுக்கு தமிழாக்கம் நண்டு என்பது.
ஒரு பாடத்தையே சுருக்கி உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸில் கொடுத்துட்டேன். கண்டிப்பாக அந்த கேள்விகள் வரும். உலகத்தில் ஆண்டுதோறும் நாலு மில்லியன் மக்கள் இறக்கின்றனர். கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்த கேள்வி பொறுத்துக. இங்கிட்டு தேசிய பூங்கா, இந்தாண்ட மாநிலம். தேசிய பூங்கா ஒரு பக்கம், மாநிலம் ஒரு பக்கம் இருக்குது. கிர் தேசிய பூங்கா குஜராத், ஆசிய சிங்கங்களுக்கு புகழ் பெற்றது. அப்போ கிர் தேசிய பூங்கா குஜராத். கார்பட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். இதுதான் இந்தியாவோட முதல் தேசிய பூங்கா, ஜிம் கார்பெட் அப்படிம்பாங்க, உத்தரகாண்ட். ராஜ்கீர் தேசிய பூங்கா ஜார்க்கண்ட். ரந்தம்பூர் தேசிய பூங்கா ராஜஸ்தான். மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் சி. மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் சி இருக்குது. ரொம்ப முக்கியமானது. கிர் தேசிய பூங்கா குஜராத்து, கார்பெட்டு உத்தரகாண்ட்டு, ராஜ்கீர் ஜார்க்கண்டு, ரந்தம்பூர் ராஜஸ்தான். மூணு நாலு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் சி. அப்போ இந்த ரெண்டு கேள்வியும் எங்கே இருக்குது அப்படின்னா ஏழாம் வகுப்பில் சுற்றுலான்னு ஒரு பாடம் இருக்குல்ல, அதில் இருக்குது. ஏழாம் வகுப்பில் சுற்றுலான்னு ஒரு பாடம் இருக்குது. வனவிலங்கு சரணாலயங்கள், பறவைகள் சரணாலயங்கள் அனைத்துலேருந்து இந்த கேள்வி வந்திருக்கு. ஏழாம் வகுப்பு தேர்ட் டேர்மில் இருக்கும் சுற்றுலா பாடம் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில். கிர் தேசிய பூங்கா குஜராத்து, கார்பெட்டு உத்தரகாண்ட், ராஜ்கீர் ஜார்க்கண்ட், ரந்தம்பூர் ராஜஸ்தான். மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்த கேள்வி, பொருந்தாததை கண்டுபிடிக்க. ஆறாம் வகுப்பு தேர்ட் டேர்ம்லேருந்து சோசியல் சயின்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. இளஞ்சேட் சென்னி, கோ செங்கணான், பெருநற்கிள்ளி, இதில் எது பொருந்தாததுன்னா பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படின்றது பொருந்தாது. ஏன் அப்படின்னா ஏ பி டி இவை அனைத்தும் சோழ மன்னர்கள். ஏபிடி அனைத்தும் சோழ மன்னர்கள். இவர் சேர அரசர். அந்த லைன்லேயே இருக்குது பாருங்க, பெருஞ்சேரல் இரும்பொறை, சேரல், சேர வம்சத்தை உடையவங்க. அப்போ எது பொருந்தாது அப்படின்னா ஆப்ஷன் சி தான் பொருந்தாது. செக் கூட பண்ணிக்கோங்க, பாக்ஸில் இருக்கும் ஆறாம் வகுப்பில். அப்போ இளஞ்சேட் சென்னி ஒரு சோழ மன்னர், சோழன் செங்கணான் ஒரு சோழ மன்னர், பெருநற்கிள்ளி சோழ மன்னர். அப்போ எது பொருந்தாதுன்னா ஆப்ஷன் சி தான் பொருந்தாது. ரொம்ப முக்கியமான ஒன்று. Find the odd man out. Okay, correct. அடுத்து பாருங்கள், which one of the following statements are truly about the okay, எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்ட வாக்கியங்களில் சங்க மருவிய காலத்தின் சரியான கூற்று எது? கீழ்கண்ட வாக்கியங்களில் சங்க மருவிய காலத்தின் சரியான கூற்று எது? எது சரின்னு கேட்டிருக்காங்க. பதினெட்டு நூல்களை உள்ளடக்கிய பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறியை பற்றி கூறுகிறது. சரிதான், அதனால தான் அது நீதி நூல்கள் அப்படிம்பாங்க. பதினெட்டு நூல்களை உள்ளடக்கிய பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறியை பற்றி கூறுகின்றன. அப்போ திருக்குறள், நாலடியாறு, நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது இதெல்லாம் சொல்கிறாங்க. அவற்றுள் திருக்குறளும் நாலடியாரும் முதன்மையானவை. கரெக்டு. திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது, அவரோட நூற்றாண்டு கிமு முப்பத்தோராம் நூற்றாண்டு. நாலடியார் சமண முனிவரால் இயற்றப்பட்டது.
கல்வி கரையில் கற்பவர் நாள் சிலர், அந்த நயனா மறந்துதாங்க. அதே மாதிரி இதோட கொள்கை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருக்குறள். தமிழுக்கு இது நாலு இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிம்பாங்க. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. நாலுனா நாலடியாறு, ரெண்டுன்னா திருக்குறள். அப்போ மேலே இருக்க ரெண்டு சரி. மூணாவது பாருங்களேன், சிலப்பதிகாரம் மணிமேகலையும் பண்பாடு மற்றும் சமயத்தை பற்றி கூறுகின்றன. சமயம்ன்ற வார்த்தை அங்கே வரவே வராது. ஏன்னா சிலப்பதிகாரம் உரிமை சுற்றத்தை பற்றி வரும். உரிமை சுற்றம்ன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம் சிலப்பதிகாரத்துக்கு. அப்போ சிலப்பதிகாரம் மணிமேகலையும் பண்பாடு மற்றும் சமயத்தை பற்றி கூறவே கூறாது. எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி, மூணாவது தவறு. அப்போ எது ஒன்று ரெண்டு சரின்னா ஆப்ஷன் சி தான் சரி. பாருங்களேன், கேள்விகள் மாறி இருக்குது, ஆனால் பதில் மாறல பாருங்கள். நூற்றி எட்டுக்கும் சி, நூற்றி ஒன்பதுக்கும் சி. இந்த மாதிரி ஒரே நேரத்தில் அடுத்தடுத்த கேள்விகளுக்கு ஒரே மாதிரி ஆப்ஷன் வரும்போது நீங்கள் என்ன தான் நல்லா படிச்சிருந்தாலும் அங்கே ஆப்ஷன் குறிக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒரு சின்ன தயக்கம் வரும். அந்த தயக்கம் வரவே கூடாது, யோசிக்கவே கூடாது. நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. அப்போ எது எது சரி அப்படின்னா பதினெட்டு நூல்களை உள்ளடக்கிய பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் ஒழுக்க நெறியை பற்றி கூறுகின்றன. அவற்றில் திருக்குறள் நாலடியாரும் முதன்மையானவை. அடுத்த கேள்வி, கீழே கொடுக்கப்பட்ட நிகழ்வுகளை கால வரிசைப்படுத்துக. புலித்தேவரின் இறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு, குயிலியின் இறப்பு பதினேழு எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது, கட்டபொம்மன் இறப்பு பதினேழு தொண்ணூத்தொம்பது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது, மருது சகோதரர் இறப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. அப்போ எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு. புலித்தேவர் இறப்புக்கு அப்புறம் தான் குயிலி இறப்பு, குயிலி இறப்புக்கு அப்புறம் தான் கட்டபொம்மனின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்புக்கு அப்புறம் தான் மருது சகோதரனின் இறப்பு. அப்போ ஆப்ஷன் பி தான் சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதில் கட்டபொம்மன் இறப்பு எல்லாத்துக்கும் தெரியும், அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்போது, ரொம்ப முக்கியம். குயிலி பதினேழு எண்பது, புலித்தேவர் பதினேழு அறுபத்தி ஏழு. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒரு இயரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. டென்த்து பாடப்புத்தகத்தில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு ஒரு பாடம் இருக்கும். அதில் இருக்க ஒரு பேசிக் கொஷின்ஸை தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்து தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் doctor Muthulakshmi Reddy, option B தான். தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அப்போ பாருங்கள், இந்த நூற்றி பத்துக்கும் நூற்றி பதினொன்றுக்கும் ஆப்ஷன் மட்டும் அதே தான், பி தான் ஆப்ஷன் பாருங்கள். அடுத்து நூற்றி பன்னெண்டு, பின் வருவனவற்றில் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டதுன்னா ஆதி திராவிட மகாஜன சபை. பின் வருவனவற்றில் எந்த சபை இரட்டைமலை சீனிவாசனால் துவங்கப்பட்டதுன்னா ஆதி திராவிட மகாஜன சபை. அடுத்த பொறுத்துக, இங்கிட்டு சிந்துவெளி நகரங்கள் அங்கிட்ட அகழாய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சாங்க. அகழாய்வு செய்து அந்த பகுதியை உலக பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவங்க. சன்குதாரோ யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா எம்ஜி மஜிம்தார். சன்குதாரோ யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா எம்ஜி மசிம்தார். லோத்தல் குஜராத்தில் இருக்குது இப்போ க கப்பல் கட்டும் தளம். லோத்தல் யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா எஸ்ஆர் ராவ். லோத்தல் யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா எஸ்ஆர் ராவ். பனாவளி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா பிஷட். பனாவளி யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா பிஷட்டு. இது இப்போ அடுத்து மிட்டதால் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா சூர் சுராஜ்பான் சுராஜ்பான் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆப்ஷன் ரெண்டு மூணு ஒன்று நாலு. ஆப்ஷன் ரெண்டு மூணு ஒன்று நாலு ஆப்ஷன் வந்து பியில் விழுகுது. அப்போ சிந்துவெளி நகரங்கள் சன்குதாரோ எம்ஜி மஜிந்தரால் கண்டுபிடிக்கப்பட்டது. லோத்தல் எஸ்ஆர் ராவ் லோத்தல் எஸ்ஆர் ராவால் கண்டுபிடிக்கப்பட்டது. பனாவலி பிஷிட் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. மிட்டதால் சுராஜ்பான் அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. ரெண்டு மூணு நாலு ஒன்று ரொம்ப முக்கியமான கேள்வி. மேலே இருக்க கேள்வி ரெட்டமணி சீனிவாசனால் துவங்கப்பட்டது எது அப்படின்னா ஆதி திராவிட மகாஜன சபை. அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் பகத்சிங் தொடர்பான சரியான கூற்று கண்டுபிடிக்க. Which of the following statement about the Bhagat Singh are true? Correct. எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பகத்சிங் சிட்டகாங் ஆயுத படைத்தளத்தை தாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பகத்சிங் சிட்டகாங் ஆயுத படைத்தளத்தை தாக்கினார். அது தவறு. அதை தாக்கியவர் சூர்யாசன். அதை தாக்கியவர் சூர்யாசன் என்பவர். இந்த இடத்துல பகத்சிங்ன்ற வார்த்தை வரவே வராது. அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது லாகூர் சதி வழக்கு தான் சொல்கிறாங்க. பகத்சிங் கேபி தத் இணைந்து மத்திய சட்டப்பேரவையின் மீது குண்டு வீசினார். கரெக்டு தான், இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பகத்சிங் தத்துவுடன் இணைந்து மத்திய சட்டப்பேரவையின் மீது குண்டு வீசினார். இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசு படையை நிறுவினார். ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசு படையை நிறுவினார். இது வருஷம் தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அதை தொடங்கிடுவாங்க. அப்போ அது ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. அப்போ ரெண்டு மட்டும்தான் சரி, ஆப்ஷன் ஏ மட்டும்தான் சரி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சிட்டகாங் ஆயுதப்படங்க தகர்த்தது சூர்யாசன். அதேமாதிரி ஸ்டேட்மெண்ட் மூணு பாருங்கள். இந்துஸ்தான் குடியரசு படை நிறுவனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. இது ரெண்டுமே தவறு. எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான். ஓகேவா?